நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தாயும் தந்தையுமாயிருந்து வழிநடத்துகிற கடவுளுடைய பேராற்றல் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான என் அன்பு இறையுறவுகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் திருப்பெயரால எனது அன்பான வணக்கங்களும் வாழ்த்து. இந்த நாள் ஆற்காடு லூத்தரன் திருச்சபையுடைய குருசேகர குழு தேர்தலுடைய முதல் அறிவிப்பு செய்யப்பட்ட நாள். ஆகவே திருமறை வார்த்தையோடு இந்த நாட்களை இணைத்து பார்க்கலாம் என்ற முயற்சியில் உங்களோடு நான் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் உள்ள சாமுவேல் தாவீதை தெரிவு செய்கிற அந்த பகுதியோடு இந்த காலங்களை இணைத்து பார்க்க முயற்சி செய்கிறேன். நீங்கள் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தை முழுவதுமாக வாசித்து பாருங்கள். சாமுவேல் தாவீதை தெரிவு செய்வதற்காக செல்லுகிறார். தாவீதை விட வயது மூப்பானவர்கள் அநேகர் அங்கே இருக்கிறார்கள். அழகு நிறைந்தவர்களாய், உடல் வலுவு மிக்கவர்களாய், இப்படி பல்வேறு நிலைகளில் தோற்றத்தால் மிக ஈர்ப்புடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் சாமுவேல் அவர்களை அனைவரையும் அப்புறப்படுத்தி எல்லோருக்கும் இளையவராக இருக்கின்ற தாவீதை தெரிவு செய்வதை அந்த பகுதி பதிவு செய்திருக்கிறது. என் அன்பு இறையுறவுகளே, வெறும் தோற்றங்களை கண்டும் உலகம் சொல்லுகிற தகவல்களை கொண்டு நாம் மனிதர்களை தெரிவு செய்வதனால்தான் திருச்சபைகளில் அவலங்களும் சிதைவுகளும் ஏற்படுகிறது. ஆகவே இந்த தேர்தலில் நீங்கள் ஒவ்வொருவரும் இறை அச்சத்தோடும் இறைவேண்டலோடும் கடவுளிடம் ஒப்படைத்து தெரிவு செய்யுங்கள். யாராக இருக்கட்டும், அவர்கள் எந்த அணியில் கூட இருக்கட்டும், எந்த அணியில் இருந்தாலும் அவர்களுடைய பண்பு நலங்கள் இறை பண்புகளுக்கு ஏற்புடையதா என்பதை சிந்தித்து அப்படிப்பட்டவர்களை கடவுளின் பணிக்காக நீங்கள் தெரிவு செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாக்காளர்களாக இருக்கிற நாம் ஏதோ வெறும் ஒரு நாள் நிகழ்வாக அதை எண்ண வேண்டாம். மாறாக நாம் சாமுவேலின் செயலை செய்கிறவர்களாக இருக்கிறோம். சாமுவேலிடத்தில் கடவுள் கொடுத்த பொறுப்பு எத்தகையதோ அப்படிப்பட்ட பொறுப்பை இந்த திருச்சபையை 3 ஆண்டுகள் வழிநடத்துபவர்களை தெரிவு செய்கிற பொறுப்பை இறை மக்களாகிய நம் ஒவ்வொருவரிடம் தந்திருக்கிறார் என்கின்ற அந்த உணர்வோடு, இறைவேண்டலோடு, இறை அச்சத்தோடு, இறை பண்புகள் தெரிந்த நபர், இறை பண்பு உள்ள நபர்களை நீங்கள் யாரும் வெளிநாட்டில் இருப்பவர்கள் வந்து இந்த தேர்தலில் நிற்கப் போவதில்லை. நாம் பார்க்கிற, நாம் சிந்திக்கிற, நாம் சந்தித்த அப்படியே அந்த பொறுப்பை செய்யக்கூடிய ஆற்றல், நேர்மை, உண்மை, குறைந்தபட்சம் இந்த தேர்தலில் இரையச்சம் நிறைந்தவர்களை தெரிவு செய்யுங்கள். கடவுளின் பண்பு நலங்கள், உதவி செய்கிறவர்களை, பகிர்தலை முறையாய் செய்கிறவர்களை, கொள்ளையிட்ட பொருளை பங்கிடுவது போல ஒரு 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 அணி தீர்த்து விட்டது என்றவுடன் ஏதோ அவர்களுக்கே உரிமை போல இருக்கிற பொது அவை உறுப்பினர்களுடைய லீகளை எல்லாம் எடுத்து கொண்டு போகின்ற அப்படிப்பட்ட கொள்ளையடிப்பவர்களை அல்ல. பணம் கொடுக்கிறார்கள் என்றாலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவர் திருச்சபையிலிருந்து பணம் எடுக்கப் போகிறார்கள் என்று. இப்படிப்பட்ட இழிநிலை உள்ளவர்களை ஏதாவது காரணம் சொல்லி நம்முடைய உறவினர், எனக்கு ரொம்ப நாள் பழக்கமானவர், தெரிந்தவர், ஐயா சொல்லிவிட்டார், அம்மா சொல்லிவிட்டார்கள் என்று இல்லாமல் கடவுள் குரலுக்கு செவி சாய்ப்பவர்களாய் நாம் செய்ய போகிற, நாம் வாக்களிக்கப் போகிற, நாம் தேர்ந்தெடுக்கிற அந்த பணி என்பது ஒரு சாதாரண பணி அல்ல. சாமுவேல் கடவுளின் மனிதனை தெரிவு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட பொறுப்பை இந்த காலகட்டத்தில் நாம் செய்கிறோம் என்ற இறை அச்சத்தோடும் இறைவேண்டலோடும் செய்யுங்கள். இந்த திருச்சபை வாழும், இந்த திருச்சபை வளரும், இந்த திருச்சபை தலைமுறை தாண்டி ஆசீர்வதிக்கப்படும். அதில் நாம் தவறி போனால் அதற்கு திருச்சபையோ கடவுளோ அல்லது அப்படி வந்து பொறுப்பிலே வந்தவர்களோ காரணமல்ல. தவறானவர்களை தெரிவு செய்தோம் என்கின்ற நாம் தான் அந்த பெரிய தவறுகளுக்கு காரணமானவர்கள் என்ற உணர்வோடு கடவுள் இந்த நாட்களை இறையச்சத்தோடு இப்பணிகளில் நாம் பங்கு பெறுவோம். கடவுளுக்கு உகந்தவர்களை தெரிவு செய்வோம். திருச்சபையை வளர்த்தெடுப்போம். ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் இந்த திருச்சபையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆம்.